மாநகராட்சி தரப்பில் இருந்து தங்களுக்கு எந்த சாதகமான பதிலும் வரவில்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் கொந்தளிப்பு. தேசிய கொடியை ஏந்தி கொண்டு தூய்மை பணியாளர்கள் நூதன முறையில் போராட்டம். கடந்த பதினான்கு நாட்களாக ரிப்பன் பில்டிங் வாசலில் தூய்மை பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி அரசை வலியுறுத்தி வந்த நிலையில் காவல்துறையினர் நேற்று நள்ளிரவு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்களை குண்டுகட்டாக கைது செய்தனர். கைது செய்த தூய்மை பணியாளர்களை பல சமுதாய கூடங்களில் அடைத்து வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது முன்னாடி வந்து நீங்க முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்க, முதல்ல நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். நீதிமன்றம் இன்னைக்கு வந்து இந்த மக்களை உடனடியாக அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது உடனடியா அப்புறப்படுத்துறதுக்கு இவங்க யாருமே குப்பைகள் கிடையாது. ரோட்ல வந்து ஆக்கிரமிச்சு கிடந்தாக்கிறத தான் வந்து அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. ரோடுகளை ஆக்கிரமிச்சு குப்பைகளா இல்ல. முதல்ல சட்டக்கல்லூரி மாணவர்களாவும் இங்க இருக்கவங்க சட்டக்கல்லூரி மாணவர்களா இருக்காங்க, லாயராவும் இருக்கும். அப்போ சட்டம் படித்தவர்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நீதிபதிகளை தான் விமர்சிக்க கூடாதே தவிர நீதிமன்ற தீர்ப்புகளை, நீதிமன்ற உத்தரவுகளை விமர்சிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்டு. எப்படி போராடுறதுன்றது கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டோ ஃபண்டமெண்டல் ரைட்டோ, அதே மாதிரி எங்களுடைய கருத்துக்களையும் நீதிமன்ற உத்தரவையும் விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. நீதிபதி.